அப்ப பிதத்து பிதத்துங்கிறாங்க, அதுலயாவது ஒரு நிலையா இருக்கிறாங்களா? இப்ப சம்பந்தமே இல்லாம மணமகன் மாலை போடுவாரு, அது பிதத்து அப்படிங்கிறது. ஏங்க? அதுபோல இந்த பெண்கள், திருமணமான பெண்கள், கணவன் உள்ள பெண்கள்லாம் கரசமணி போடுவாங்க, அதை போய் பிதத்துங்கிறது. இதே மகன் நீங்க கேளுங்க ஒரு கேள்விய, நீ பேண்ட் போறிய பிதத்தா இல்லையா? இந்த சலாசனம் பேண்டா போட்டாங்க, சாமான் போட்டாங்க, கேளுங்க நீங்க. அப்ப என்ன சொல்றதுன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் உலக சம்பந்தப்பட்டது. அவன் ஒரு விளக்கம் கொடுப்பான். உங்க போடுற சட்டை சலாசன காலத்துல இல்ல, உங்க சோறு சாப்பிடுறால சலாசன காலத்துல சோறு இருந்துச்சு, சோறு சாப்பிடுறது பிதத்து. வீடு கட்டுறது, வண்டியில போடுறது, ஏசி யூஸ் பண்றது, எல்லாம் சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறது, இதெல்லாம் பிதத்து என்னன்னு கேட்டாக்கா இதெல்லாம் உலக சம்பந்தப்பட்டதுங்க, அது பரவாயில்ல. இப்பதான் மகாபேட்ட அடுத்த கேள்வி நீங்க வைக்கணும். ஒரு கேள்வியை வச்சு நீங்க பதில் வாங்கிட்டீங்கல்ல, இதெல்லாம் உலக சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேள்வி வாங்கிட்டீங்க. அடுத்த கேள்வி வைங்க, அந்த மாலை போடுவது என்பது உலக சம்பந்தப்பட்டதானே, என்ன மார்க்க சம்பந்தப்பட்டதா? சில மாலை போட்டு திருமணம் முடித்தால் இத்தனை நன்மை, மாலை போடாமல் திருமணம் முடித்தால் இத்தனை நன்மை, குறைவான நன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்பதான் இபாதத் ஆகும். என்ன அதே போல இந்த பேனாவில அவங்க எல்லாம் பார்க்கிற பேனா யூஸ் பண்ணுவாங்க, ஹீரோ பேனா யூஸ் பண்ணுவாங்க. கேளுங்க, ஏங்க சாதாரண ரெனால்டு பேனாவை எழுதினாலும் ஒண்ணுதான், ஹீரோ பேனாவில எழுதினாலும் ஒண்ணுதான், கூட நன்மை கிடைக்கிறது இல்லையில. அப்ப இது இபாதத்துல உலகம் சம்பந்தப்பட்டது, உங்க வழக்கம் தர்றாங்கல்ல, அப்பதான் நீ கேள்வி வைக்கணும். மணமகன் மாலை போடுறது இபாதத்துல யார் சொன்னது? மாலை போட்டு நிக்கா செஞ்சா நன்மை இருக்குதுன்னு யார் சொன்னது? அப்பதான் இபாதத் ஆகும். எதுனா ஒரு நிலையாக இருக்கிறார்கள் வஹாபிகள். வணக்க வழிபாட்டிலே தான் கூடாது பிதர், உலக அமைப்பிலே கூடும். மணமாலை என்பது உலக அமைப்பு தான். ஒரு சபையில எல்லாம் இருப்பாங்க, மணமகள் யாருன்னு தெரியும், ஊர் மக்களுக்கு தெரியும், வெளியில் வரவங்க யாருன்னு தெரியும். இல்ல ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவருடைய டிட்டாப்பா ட்ரெஸ் போட்டு அவங்க உட்கார்ந்து இருப்பாங்க. அவன் தான் மணமகன் அவங்க அம்மாவோட போகும். யாரு மணமகன் அடையாளம் வேணும்னா அடையாளம் தான் மாலை. எதுல நிறைய இருக்கிறீர்கள்? கரசமணி போடுறாங்க கணவன் உள்ள பெண்கள். அந்த பெண்கள் கரசமணி போட்டா நன்மை உண்டு, கரசமணி இல்லைன்னா நன்மை இல்லை. அவங்க யாரும் சொன்னாங்களா? ஒரு அடையாளமாக போடப்படக்கூடியது, அதெல்லாம் இபாதத்தே அல்ல. அதை போய் பிதாத்து கூடாதுன்னு சொல்றீங்க. நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, உலக அமைப்புக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல. கரசமணி போற உலக அமைப்பு தான், மாலை போற உலக அமைப்பு தான். எதிலே வஹாபிகளே நீங்க நிலையாக இருக்கிறீர்கள்? எதிலும் ஒரு கொள்கையாக நிலையாக இல்லை என்பதுதான் இதெல்லாம் வித்தியாசப்படுது. ஆனா மணமகனுக்கு அடையாளம் விடுவது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ட்ரெஸ் எல்லாம் மஞ்சள் கலரை பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நிக்காய் போச்சு போல தெரியுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்பொழுது மணமகனுடைய ட்ரெஸ்ல மஞ்சள் கலர் இருந்தா அவர் மணமகன், திருமணம் நடந்து இருக்கிறது, அவர் அடையாளம். அவங்க சொன்னாங்க, ஆமாம் யார சொல்லலாம், யாருன்னு சொல்லாம செஞ்சீங்க, நாளைக்கு வலிமா வந்து கொடுத்து சொன்னாங்க. புகாரிலே இருக்கிறது.
சில பேர் சொல்றது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாமல் செய்திருக்கிறார் நிக்காஹ், யாருக்கு இப்படி செய்யக்கூடாது, பகிரங்கப்படுத்த வேண்டும். ஏன்னா நிக்காஹுக்கும் ஹராமுக்கும் மத்தியில் இருக்கிற வேறுபாடே இந்த பகிரங்கப்படுத்துவதுதான் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் பள்ளிவாசல் வைங்கன்னாங்க, அதனாலதான் அறிவிப்பு செய்யுங்கன்னாங்க, அதனாலதான் தப்பு அடிங்கன்னாங்க. ஏன்னா மக்கள் கேட்பாங்க, என்ன பள்ளிவாசல் கூட்டமா இருக்கு, நிக்காஹ் யார் யாருக்கு, இன்னார் இன்னாருக்கு தெரியணும் எல்லாருக்கும். தப்படிங்க, ஏன் தப்படிச்சுட்டு போறாங்க, நிக்காஹ் யார் யாருக்கு, இன்னார் இன்னாருக்கு தெரியணும். அதைத்தான் சல்லல்லாஹு சொல்லிருக்காங்க. இவங்க யாரு? அதனாலதான் அடுத்த நாள் வலிமா விருந்து. அப்போ என்ன ஊர்ல விருந்தாம? ஆமா, எதுக்கா நிக்கா நடந்து போச்சு, யாரா இருக்கு, இன்னார் இன்னாருக்கு, அதுவும் ஒரு வகையான அறிவிப்பு. அதனாலதான் சொல்றாங்க, சொல்லாமையா செஞ்சீங்க, ஆடு அறுத்து நாளைக்கு விருந்து கொடுக்கணும், அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் இன்னார் நடந்திருக்கு. அது இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே மணமகன் என்பதை அறிவதற்கு மஞ்சள் கலர் அடையாளம் இடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மணமகன் யார் என்பதை நாம் அடையாளம் கொள்வதற்கு மணமாலை அடையாளமாக இருக்கும், அவ்வளவுதான். அது அடையாளம் விடலாம். அடையாளம் விடுவது ஒரு இபாதத் வணக்கம் சொன்னா எனக்கு வித்தியாசங்களாம். இனிமே இந்த மணமாலை போட்டு யாரும் சொல்லக்கூடாது.